ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர், வழக்கறிஞர், மரியாதைக்குரிய திரு மதிவாணன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கு. தொடர்ந்து வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லி மூன்று பொது தேர்தல்களையும் நீங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறீங்க. அ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த கூட்டணி தான் திமுக இந்த இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னே அ மாண்புமிகு முதலமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மூன்று தலைவர்கள் குறிப்பாக தங்களுடைய முடிவுகள் இன்னும் அறிவிக்காத வண்ணமாக இருக்கிறார்கள். அ ஒன்று OPanneerselvam, அதே போல தேமுதிக அம்மையார் பிரேமலதா, மற்றொன்று ராமதாஸ் ஐயா அவங்களுடைய பிரிவு. ஸோ இவங்க திராவிட முன்னேற்ற கழகம் வசம் வரக்கூடிய சான்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ டிஎம்கே மேலும் தங்களுடைய கூட்டணியை வலுப்படுத்தி வரும் சட்டமன்ற தேர்தலில் அ களம் காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஸோ எப்படி போய் கொண்டிருக்கிறது கூட்டணி கணக்கு?
இல்ல சார், அதாவது கூட்டணியில யாரை சேர்க்கணும், யாரு இருக்கணும், யாரை வெளியில அனுப்பணும், இல்ல யாரை சேர்த்துக்கிட்டோன்றதுலாம் தலைவரோட முடிவு. அதை கருத்து சொல்றதுக்கு நமக்கெல்லாம் எந்த ரைட்ஸும் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்ப நீங்க சொன்ன அந்த பட்டியல் இருக்குல்ல, அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லைன்றதையும் வந்து தலைவர் தான் முடிவு பண்ணுவார். ஸோ தலைவரோட முடிவு தான் தமிழ்நாட்டுடைய முடிவு. அதனால நான் திரும்பவும் சொல்றேன், தலைவர் பின்னாடி தான் தமிழ்நாடு நிக்குது.
ம்.
ஸோ நீங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ன்றது வந்து ஒரு பேர் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும், அது ஒரு இனத்தோட அடையாளம். அடுத்த ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், ஐம்பது வருஷம் இந்த தமிழ்நாடு எப்படி இருக்க போகுதுன்றதுக்கான காவல் அரணா அவர் நிற்கிறார். அவர் இல்லைன்னா இங்க எத்தனை சட்ட சட்டங்களும் திட்டங்களையும் ஒன்றிய பாஜக கொண்டு வந்திருக்கோன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டணும், ஏத்துக்கிட்டாதான் நிதின்னு சொல்றாங்கல்ல. அப்படி நீ ஏத்துக்கிட்டாதான் நீ நிதி கொடுப்பேன்னா அந்த நிதியே வேண்டாம்னு சொல்றாருல்ல தைரியமா. அதுக்கான அடையாளத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஒரு ஆளுநர் தமிழ்நாடுன்ற பேர் எடுக்கிறாரு. ஒரு ஆளுநர் அம்பேத்கர், பெரியார், அண்ணா, கலைஞர் பேர் எடுக்கிறாரு, சமூக நீதி எடுக்கிறாரு. சார், ஒரு மாநிலத்துடைய அடையாளத்தையே ஒரு ஆளுநர் எடுக்கிறாரு சார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம ஒரு சட்டமன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம் இருக்கு, அது வந்து தீர்மானங்களை நிறைவேற்றுது, அது சட்டங்கள் கொண்டு வருது, அதுக்கு ஒப்புதல் தர தயாரா இல்ல சார். இந்தியாவிலேயே உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு திறந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தீர்வு கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சோ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை இருக்கும். அதை தமிழ்நாட்டு மக்கள் சரியா உணர்ந்திருக்காங்கல்ல. அதனால கூட்டணி, மக்கள், திட்டங்கள், அவங்களுடைய எதிர்காலம், அதெல்லாம் தலைவர் நிச்சயமா சிந்திச்சுதான் எந்த முடிவுமே எடுப்பார். இன்னைக்கு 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 பொறுத்த வரைக்கும் அவரை விட்டா தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு யாருக்காங்க எங்களுக்கு தெரியல. உரிமைகளை பத்தி நான் பேசுறேன். இன்னைக்கு உரிமைகளை அடமானம் வைக்காம தைரியமா இது என்னோட உரிமை, அப்படின்னு பேசுறாருல. எல்லா இடத்துலயும் நான் சொல்றேன், ஒரு இடம் ரெண்டு இடம் எல்லா இடங்களும் சொல்றேன். அடையாளத்தை ஒரு, அதான் நான் சொல்றது கீழடி மாதிரியான இரும்பின் காலம் மாதிரியான அடையாளத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான அங்கீகாரத்துக்காக போடுற போராடுறதா இருக்கட்டும், இல்ல அவங்க நமக்கு தர வேண்டிய நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும். ஒரு தமிழ்நாட்டுல வந்து கொரோனா காலகட்டங்கள்ல வந்து எந்த முதலமைச்சர் போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தாருன்னு தெரியல, ஆனா நம்ம முதலமைச்சர் போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தாரு. அப்படி ஒரு முதலமைச்சர், ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஒரு பேர் பிரகாஷ்ன்னு நினைக்கிறேன், அவர் சொல்றாரு, சார் ஒரு முதலமைச்சர் வந்து எவ்வளவு உழைக்க முடியுமோ அதை கடந்து உழைக்கிறாருன்னு சொல்றாரு. அப்ப இப்படி உழைக்கக்கூடிய நல்ல திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு நல்ல தலைமை தானே தமிழ்நாட்டுக்கு தேவை. அப்போ அந்த மாதிரியான ஒரு தலைமை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிப்பாங்கல்ல.
ம்.
அதை உணராத ஒரு கூட்டம் தானே. ஏதாவது ஒரு மத கலவரத்தை தூண்ட முடியுமா? ஏதாவது ஒரு ஜாதி கலவரத்தை தூண்ட முடியுமா? ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை கிடைக்குமா? ஊதி பெருசாக்க முடியுமா? சம்பந்தமே இல்லாம பேசுறாங்கல்ல சார். சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறாங்க. சட்ட ஒழுங்கை பத்தி பேசும்போது நீங்க வெளிப்படையா சிந்திச்சு பாருங்களேன்.
ம்.
தேசிய குற்ற ஆவண காப்பகம் தான் சொல்லணும். தமிழ்நாட்டுல பாதுகா இந்தியாவுல பாதுகாப்பான மாநிலங்கள் எதுன்னா தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கு. அதிகப்படியான குற்றங்கள் நடக்கக்கூடிய முதல் ஐந்து இடத்துல இருக்கிறது பாஜக ஆள்ற மாநிலங்கள் தானே. ஆனா அவங்க இங்க வந்து சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறாங்க. அப்போ இல்லாத பிரச்சனையை உருவாக்க முயற்சி பண்றாங்கன்னு சொல்ல வரேன் நான். அது எடுப்பட
சார், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னோட ஆதரவாளர்களோடு நேற்று தினம் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டதாக நம்மெல்லாம் வந்து செய்திகளை பார்த்தோம். நான் மீண்டும் அதிமுகவில் இணையிறேன், இணைய விரும்புறேன் அப்படின்ற கருத்தை பொதுவெளியில முன் வச்சாரு. இபிஎஸ் உடனடியாகவே ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி அதுக்கு உடனடியாக மறுப்பை தெரிவித்து விட்டார். ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாரும் சாறை சாறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை வந்து இணைத்துக் கொண்டதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் மாண்பு முதலமைச்சர் அவர்களை இரண்டு மூன்று முறை சந்தித்தார். மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று கூறினாலும் அதில் அரசியல் இருக்கிறது என்று அரசியல் பார்வையாளர்களால் முன்வைக்கப்பட்டது. ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்ற கேள்வி வந்து அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
இல்ல, நான் அதான் சொல்றேன்ல, கூட்டணி யார கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறது இது எல்லாமே தலைவரோட முடிவு. அதை கருத்து சொல்றதுக்கெல்லாம் நாங்க தயாரா இல்லை, அது எங்க உரிமையும் இல்லை. எங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லைக்குள்ளதான் நாங்க எங்க கருத்தை சொல்ல முடியும். இது வந்து தலைவர் சம்பந்தப்பட்ட விஷயம். தலைவர் எந்த முடிவு எடுத்தாலும் தமிழ்நாடு மக்கள் அதை ஏத்துப்பாங்க.
ம்.
தமிழ்நாட்டு மக்களை ஏத்துக்கும் போது நாங்க ஏத்துக்க மாட்டோமா?
ம்.
யோசிச்சு பாருங்களேன். சோ நூறு சதவீத வெற்றியோட ஒரு தலைவர் இருக்காரு, அவருக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது, எதை செய்யணும்ன்றது. அதனால நம்ம அதுல போய் கருத்து சொல்றது சரியா இருக்கு.
இன்று காலையில் ஒரு தனியார் ஒரு பிரபல நாளிதழில் கூட ஒரு செய்தி வந்தது. தேமுதிகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைவதற்கு ஃபேவரபிளான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள்லாம் வந்த வண்ணமாக இருக்கிறது. ஒருவேளை தேமுதிகவும் இந்த அணியில் இடம்பெற்றால் கூடுதல் பலம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கருதுமா?
இல்ல, அதாவது ஒரு பலமான கூட்டணி, ஒரு கொள்கை கூட்டணி, மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைமை, இப்படி எல்லாமே சேர்ந்து இருக்கும்போது யாரு கூட வரணும் யார் வேண்டான்றது தலைவருக்கு தெரியும். தலைவர் நிச்சயமா அது முடிவெடுப்பார்.
ம். அதே போல ராமதாஸ் ஐயா ராமதாஸ் ஐயா ஏற்கனவே கூறியிருந்தது போல, அவரும் எந்த பக்கம் செல்வது என்று முடிவெடுக்காமல் ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். தி- திமுகவை அவர் நற்சான்றிதழும் கொடுத்தார், இந்த ஆட்சி என்பது சிறப்பாக இருக்கிறது என்று. அ ராமதாஸ் ஐயா அவர்கள் எங்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒரு பக்கம் திருமாவளவன் அவர்களும் நேற்றைய தினம் ஒரு அ ஸ்பீச்ச வந்து வெளிப்படுத்துறாரு. அ நான் வந்து எமர்ஜ் ஆயிட்டு இருக்கும்போது என்னை யாராவது தோள் க தோள் குடுத்தாங்களா? ஆனா ராமதாஸ் ஐயாவுக்கு தான் எல்லாரும் போய் நின்னீங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் சொன்னாரு. தலைமை தான் திமுக தான் முடிவெடுக்க வேண்டும் என்று திருமாவளவன் அவர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார். அ திருமாவளவன் அவர்களும் அ ராமதாஸ் ஐயா அவர்களும் ஒரு சேர அந்த மேடையில் அ பார்க்க முடியுமா? அந்த தமிழ் சமூகத்திற்கு அப்படி ஒரு அரிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதுதான் சார் சொல்றேன். நீங்க வந்து ஐயா ராமதாஸா இருந்தாலும், இல்லைன்னா வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகமா இருந்தாலும், இல்ல யாராக இருந்தாலும் சரி, யார் வேணும் யார் வேணான்றது தலைவர் முடிவு பண்ணுவார். தலைவருக்கு என்ன செய்யணும்னு நிச்சயமா தெரியும்.
ஓகே.
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து தலைவர் சம்பந்தப்பட்டது, தலைமை சம்பந்தப்பட்டது. அவர்கள் இதுக்கான முடிவை அவங்க எடுப்பாங்க. அதெல்லாம் நாம வந்து பெருசா கருத்து சொல்ல உடன்பாடு நமக்கு இல்லை.
ம். சார், இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பிப்ரவரி ஒன்று முதல் அ தலை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற அடிப்படையில் ஒரு என்ற கருத்துப்பட அ பிரச்சாரத்தை துவங்க இருப்பதாகவும், பிப்ரவரி மாதத்தில் ஐந்து மாநாடுகளை அ வந்து போடப் போவதாகவும், அதே போல மார்ச் எட்டாம் தேதி மாநில மாநாடை வந்து பிரம்மாண்டமா நடத்தப் போறதா வந்து சொல்லியிருக்கீங்க. சோ பிர கேம்பெயின் ஓரளவு இப்போ கமிங் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மாநில மாநாடு. இவனு இவைகளுடைய அம்சங்கள் மற்றும் எப்படி மக்கள்ட்ட நீங்க போய் என்ன மாரியான நேரேட்டிவ நீங்க செட் பண்ண போறீங்க சார் இந்த தேர்தல்ல?
இல்ல, அதெல்லாம் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன்ல தெளிவா. அதாவது என்னன்னா, ஒரு ஆட்சி சிறப்பான ஆட்சியை நம்ம கொடுத்துருக்கோம், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அது தேர்தல் வரும்போது நம்ம வந்து அதை திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல நிக்கிறோம். ஸோ அதனால ஒரு தேர்தல் பரப்புரைன்றது வந்து திமுகவுடைய அரசியல் காலம்ன்றது வந்து எலெக்ஷனுக்காக வந்து நாங்க வரமாட்டோம். முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள வந்து மக்களுக்காக இயங்குவோம், மக்களுக்காக வேலை செய்வோம், மக்களுக்காக திட்டங்களை தீட்டுவோம், அதை நாங்க நடைமுறைப்படுத்துவோம். தேர்தல் வரும்போது நாங்க வந்து திரும்ப அதை ரீவைண்ட் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ம்ஹ்ம்.
ஸோ அது வந்து எங்களுடைய திட்டங்கள் இந்த ஐந்து வருட ஆட்சியில நாங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், மக்கள்கிட்ட அதை போய் கொண்டு சேர்க்கணும். அதே நேரத்துல வந்து ஒன்றிய பாஜக என்னெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வஞ்சிச்சிருக்கு, என்ன துரோகம் பண்ணியிருக்கு, அது கூட சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான துரோகங்களை தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செஞ்சிருக்காருன்றதையும் நம்ம ஞாபகப்படுத்தணும்ல.
ம்.
அதுக்காக இந்த பரப்புரை எடுத்துட்டு போறோம். மற்றபடி வந்து இதை நாங்க ரொட்டீனா செய்யற வேலை தானே தவிர புதுசா செய்யற வேலை இல்லை.
ம்.
தேர்தலுக்காக செய்யற வேலை இல்லை. இதை நீங்க தெளிவா உணர்ந்தணும். ஸோ தொடர்ச்சியா இப்போ வீரவணக்க நாள் கூட்டம் போட்டோம், பாக மூவர்கள் கூட்டம் போட்டோம், மகளிர் மாநாடு போட்டோம், இளைஞரணி மாநாடு போடுறோம், திரும்பவும் திருச்சியில மாநாடு போடுறோம். ஏன்? மக்களுக்கு நாங்க ஞாபகப்படுத்துறோம், திமுக தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால மட்டும்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், நம்ம உரிமையை காப்பாற்ற முடியும், நம்ம மண்ணை காப்பாற்ற முடியும், நம்ம மக்களை காப்பாற்ற முடியும், நம்மளுடைய மானத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ரீவைண்ட் பண்றோம், மக்களுக்கு வந்து சொல்றோம் திரும்பவும். அதனால வெற்றி பிரகாசமா இருக்கு சார். தெளிவா சொல்றேன், கண்ணு கெட்டின வரைக்கும் எங்களுக்கு எதிரிகள் இல்லை சார். நான் சொல்ற கொள்கை சார்ந்து, சித்தாந்தம் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து நான் சொல்றேன். நீங்க சொல்ற கணக்குல நான் சொல்லலை.
ம்ஹ்ம்.
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான திட்டங்களும் மக்களுக்கான சட்டங்களும் மக்கள் பின்னாடி நாங்க நிக்கிறதுனால மக்கள் எங்கள் பின்னாடி நிக்கிறாங்கன்றதை நாங்க தெளிவா ஆணித்தரமா பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
ம். ஆ சார், இப்ப நீங்க களத்துக்கு போறீங்க. பிப்ரவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ அ பிரச்சாரத்த துவங்கலாம் அப்படின்ற மாரி அனவுன்ஸ்மென்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எதிர் தரப்புல பார்க்கிறோம். பிரதமர், உள்துறை அமைச்சர்லாம் வந்து தமிழகத்தில வந்து பிரச்சாரம் செய்யும்போது, அதனுடைய தாக்கம் வந்து பிரகாசமா இருக்கும். அது வந்து ப பீட் பண்ற அளவுக்கு வந்து வந்துரும் அப்படின்ற மாரிலாம் சொல்றாங்க. அப்ப பிரதமரும் அடுத்த ம மாதத்திலிருந்து அடிக்கடி வருவார். உள்துறை அமைச்சர் வருவார். அப்ப அந்த என்டிஏ அலையன்ஸ் வந்து கடும் போட்டி நிலவக்கூடிய அளவிற்கு அந்த பிரச்சாரங்கள்லாம் அமையக்கூடும் என்றெல்லாம் கூறப்படுகிறது.
இல்ல சார், நீங்க பிரைம் மினிஸ்டர் வராரு, ஹோம் மினிஸ்டர் வராரு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு ஒரு கருத்து கேட்கறீங்க. சரி, பிரைம் மினிஸ்டர் வந்தாரு, என்ன பேசினாரு? பொய் பொய்யா தானே சார் பேசினாரு. அமித்ஷா வராரு, பொய் பொய்யா தானே சார் பேசுறாரு. சார், உண்மைக்கும் பொய்க்கும் பல கிலோமீட்டர் தூரம் வித்தியாசம் இருக்குல்ல சார். நான் சொல்ற திட்டங்கள் சட்டங்கள் மக்கள் நேரடியா அனுபவிக்கிறாங்க சார். இதே ஒன்றிய அரசு சொல்றது இல்ல. இப்ப உதாரணத்துக்கு பிரதமர் சொல்றாரு, நான் வந்து வீடு கட்டு திட்டத்துல கொடுக்குறேன் அப்படின்னு. சரி, பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல மாநில அரசோட பங்கு எவ்வளவு, ஒன்றிய அரசோட பங்கு எவ்வளவு? பத்து லட்ச ரூபாய் வீடுனா ஏழரை லட்ச ரூபாய் நாம கொடுக்குறோம் சார். வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒன்றிய அரசு கொடுக்குது சார். இந்த திட்டத்துக்கு பேர் பிரதமர் வீடு கட்டு திட்டம் சார். இது எப்படி சார் ஒத்துவீங்க?
ம்.
எந்த ஒரு மாநில அரசாங்கத்துடைய நிதியும் இல்லாம ஒன்றிய அரசு திட்டம் ஏதாவது நிறைவேற்றப்படுதா? ஏதாவது ஒரு திட்டம், ஜல்ஜீவன் திட்டம், எந்த திட்டம் வந்து ஒன்றிய அரசுடைய நேரடியா முழு பணத்தோட இயங்குது சொல்லுங்க பாப்போம். அப்ப பிரதமர் பொய் தானே சார் பேசுறார், மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப பிரதமர் வந்தா என்ன, வரலனா என்ன?
சார்? பிரதமர் மத ரீதியா பேசுறாரே தவிர, ஓம் அமித்ஷா மத ரீதியா பேசுறாரே தவிர மனுஷனுங்க ரீதியா என்ன சார் பேசுறாரு? மனுஷனுக்கு என்ன தேவைன்னு சார் பேசுறாரு அமித்ஷா? எங்கேயாவது சொல்ல சொல்லுங்க சார். ஒரு பொதுக்கூட்ட மேடை போடுங்க, ஒன் டு ஒன் இன்டர்வியூ வைப்போம், நேர்காணல் எடுப்போம். நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க, நாங்க என்ன செஞ்சோன்னு சொல்லிடுறோம், மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். எல்லா திட்டத்துக்கும் நீங்க ஸ்டிக்கர் பேர் ஒட்டிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு என்ன பண்றீங்க? உங்க பேரை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா அதுக்கான திட்டங்கள் எண்பது சதவீதம் மாநில அரசாங்கத்தோட நிதி, இருபது சதவீத நிதியை நீங்க கொடுத்துட்டு உங்க திட்டத்தோட பேரை நீங்க வச்சுக்கிட்டு நாங்க திட்டம் கொடுத்தோம் திட்டம் கொடுத்தோம், இது எப்படி எடுப்படும் சொல்றேன் நான். அப்போ பிரதமர் வர்றது வேஸ்ட், அமித்ஷா வர்றது வேஸ்ட், பாஜக தலைவர் பிரச்சாரம் போறது வேஸ்ட். என்ன பொறுத்த வரைக்கும் எத்தனை சீட்டு வாங்குறீங்களோ அத்தனை நாங்க கொத்த அடிச்சிருவோம்னு வச்சுங்க. AIADMK மிரட்டி ஏதாவது சீட்டு வாங்குவீங்க பாருங்க, எத்தனை சீட்டு வாங்குறீங்கன்னு தெரியல. ஆனா எத்தனை சீட்டு வாங்கினாலும் எங்களுக்கு நல்லது. அதனால அமித்ஷா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொய்யர் தான் சார். மோடி வந்து பிரதமர் பதவியில இருக்காரு, அவர் வந்து அந்த
ஒரு உள்துறை அமைச்சர் மேல கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்களே.
அதானே உண்மை. நான் சார் நான் பேசுறது யதார்த்தம். இவ்வளவு நேரம் உங்ககிட்ட நான் பேசுறேன், நான் பேசுன யதார்த்தத்துல உங்களால இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
மழை வெள்ள நிவாரண நிதி கேட்கும்போது எவ்வளவு சார் கொடுத்தீங்க? கல்விக்கான நிதி கேட்கும்போது எத்தனை லட்சம் சார் கொடுத்தீங்க? விளையாட்டுக்கான நிதி கேட்கும்போது எத்தனை லட்சம் சார் கொடுத்தீங்க? எத்தனை கோடி கொடுத்தீங்க சொல்லுங்க சார் தயவு செஞ்சு. கடந்த பட்ஜெட்ல ரயில்வே திட்டங்களுக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கான எத்தனை ஆயிரம் கோடி எத்தனை லட்சம் கோடி ஒதுக்குனீங்கன்னு சொல்லிட்டுங்க சார் தயவு செஞ்சு. நாங்க எவ்வளவு சார் கட்டுறோம்? ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தானே சார் ரிட்டர்ன் கிடைக்குது. ஒரு ரூபாய் கட்டுற உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டே கால் ரூபாய் கொடுக்குறீங்க சார். சேர்த்து பேசுங்க சார்ன்ற நானு. நாங்க தயார், வாப்பா விவாதம் பண்ண வான்ற.
ஓகே.
பொதுக்கூட்ட மேடையை போடுங்க, பேசிடுவோம் யாருக்கு எவ்வளவு ஸ்கீம் என்ன பண்றீங்கன்ட்டு. சார் வெறும் பொய் பேசுறாரு அமித்ஷா சார். நீங்க உள்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டுல சட்ட ஒழுங்கு வருதுன்னு வச்சுப்போம். மணிப்பூர் கலவரத்தை பத்தி பேச சொல்லுங்க அமித்ஷாவை. காஷ்மீர்ல நடந்த துப்பாக்கி சூடு இருக்குல்ல, ஆபரேஷன் சிந்தூர் இருக்கு, நான் அந்த பாதுகாப்புக்குள்ளே போல, அது சம்பந்தப்பட்ட டெரரிஸ்ட் எல்லாம் புடிச்சிட்டீங்களா? பேச சொல்லுங்க அமித்ஷா.
நாடாளுமன்றத்தை சொன்னாங்கல்ல, ஆபரேஷன் மகாதேவ்னு நாங்க வந்து பண்ணி அந்த அந்த பயங்கரவாதிகள்லாம் நாங்க வந்து சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்ட்டு.
பேரெல்லாம் வெளியிட்டீங்களா? என்னைக்கு வெளியிட்டீங்க? போரை யார் நிறுத்தந்து? ட்ரம்ப் நிறுத்தினாரா, மோடி நிறுத்தினாரா?
எந்த ஒரு அந்நிய நாடும் தலையிடல அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்த தெளிவுபடுத்துறாங்கல்ல.
என்னதான் சார்? அப்ப ட்ரம்ப் பொய் சொல்றாருன்னு சொல்லுங்க. அப்ப நான் சொல்றேன்ல, அமித்ஷா ஒரு பொய்யர்னு சொல்றேன்ல, ட்ரம்ப் ஒரு பொய்யர்னு சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். ஒண்ணு ட்ரம்ப் சொல்றது உண்மையா இருக்கணும், இல்ல மோடி சொல்றது உண்மையா இருக்கணும். யார் சொல்றது உண்மை இப்ப இதுல?
ஓகே.
சார் உயிர் எங்க நாட்டு ராணுவ வீரனோட உயிர் சார், நம்ம நாட்டு ராணுவ வீரனோட உயிர், நம்ம மக்கள் இறந்தவன் நம்ம மக்கள், ராணுவத்துல நம்ம பணம் எல்லாம் ஓகே, எல்லாமே ஓகே. உண்மையை பேசுங்கன்றதான்.
ஓகே.
எத்தனை வருஷத்துக்கு பொய் சொல்லினே இருப்பீங்க? அப்போ பொய்ய மட்டுமே பேசுற அமித்ஷா, பொய்ய மட்டுமே பேசுற மோடி, நீங்க எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் எங்களுக்கு அவ்வளவு நல்லதுன்ற நான் இன்னும் கூட நிறைய தடவை வாங்க, அப்பதான் உங்களுடைய உண்மையான முகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க சார், பகுத்தறிவுல சிறந்து நிக்கிறவங்க சார். நீங்க தமிழ்நாட்டு வந்து குஜராத் மாதிரியோ உத்தரப்பிரதேசம் மாதிரியோ நீங்க மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் மாதிரி இந்த வட இந்திய மாநிலங்களை ஏமாத்துற மாதிரிலாம் தமிழ்நாட்டை ஏமாத்த முடியாது. நேரடியா கேள்வி கேட்போம், நேரடியா நீங்க பதில் சொல்லணும். தைரியம் இருக்கா சொல்லுங்க. இதான் என்னுடைய
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இறுதியான ஒரே ஒரு கேள்வி. வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்ற தாரக மந்திரத்தை தொடர்ந்து முழங்கிக் கொண்டு வருகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கான களம் எவ்வாறு இருக்கிறது? தொடர்ந்து நீங்களும் ஒப்பிட்டு சொன்னீர்கள் நாடாளுமன்ற தேர்தலோடு இருநூற்றி ஒரு இருநூற்றி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகள்ல வந்து நாங்க முன்னிலை வகித்தோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த சட்டமன்ற தேர்தலிலும் வரும் என்று கூறினீர்கள். அ ஸ்கோர் பண்ணிருவீங்களா டூ ஹண்ட்ரட் பிளஸ்? நிறை நிறைவான கருத்து.
சார். இந்த இருநூத்தி இருபத்தி ஒண்ணுன்றது நாங்க சொன்ன இடம் இல்ல, நாங்க சொன்ன நம்பர் இல்ல, மக்கள் போட்ட ஓட்டு தானே. தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் தானே நடத்துச்சு. அப்போ மக்கள் தீர்ப்பதை நாங்க சொன்னோம். எங்களோட கருத்தை நாங்க மக்கள் கிட்ட திணிக்கல. திரும்ப திரும்ப சொல்றோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா பிரிக்கும் போது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி முன்னிலை பெறுது. அப்போ மக்கள் கொடுத்த தீர்ப்பு தான் இருநூறு. அதைத்தான் மக்கள் தீர்ப்பதா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னார். வெல்வோம் இருநூறு, படைப்போம் புது வரலாறுன்னு சொன்னார். அதனால இப்போ நாங்க பிரச்சாரம் பண்றோம். என்ன நாங்க சொல்றோம்? தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏன்னு சொல்றோம்.
ம்.
திமுக வெர்சஸ் பிஜேபி இல்ல, திமுக வெர்சஸ் AIADMK இல்ல, தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கும் சண்டை தேர்தல். அப்போ நாங்க தெளிவா இருக்கிறோம், எங்க மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. சோ மக்களுடைய கருத்தை நாங்க சொல்லியிருக்கோமே தவிர எங்களுடைய கருத்தை நாங்க சொல்லல. எங்களுடைய கருத்துனா இருநூத்தி முப்பத்தி நாலு எங்களுக்கு வேணும், எங்க கூட்டணிக்கு வேணும். சோ மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதியில தொண்ணூத்தி எட்டு சதவீத ரேஷியோ வெற்றி அப்படின்னா சாதாரண வெற்றி கிடையாது. நீங்க தேர்தல் ரிசல்ட்ல பார்க்க தான் போறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு தெளிவா யார் இந்த நாட்டை ஆளணும்ன்றதை முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால பிஜேபி, அந்த அதிமுக இல்ல அவங்க பின்னாடி இருக்கிற யாரை வேணா கூப்பிட்டுக்குங்க. யாருக்கும் கொள்கை கிடையாது, யாருக்கும் சித்தாந்தம் கிடையாது, யாருக்கும் மான ஒரு சுயமரியாதைன்றதே கிடையாது. இந்த கூட்டம் சேர்ந்து தமிழ்நாடு மக்கள் கிட்ட வந்தா தமிழ்நாடு மக்கள் தெளிவானவர்கள்ன்றதை தேர்தல் களத்துல பார்ப்பாங்க. நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன்.
ஓகே.
தேர்தலில் தான் இறுதி எஜமானர்கள் வந்து வாக்காளர்கள் தான். அந்த வாக்காளர்கள் வந்து தெளிவா ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, நம்மளை ஆள வேண்டியது யாரு அப்படின்றத. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் நம்மளுடைய முதலமைச்சர். ஸோ மாநிலத்துக்கான தேர்தல் தான், நம்மளுடைய உரிமைக்கான தேர்தல் தான், நம்ம மொழிக்கான தேர்தல் தான், நம்மளுடைய ம மண்ணுக்காகவும் மானத்துக்காகவும் தேர்தல் தான். ஸோ இந்த தேர்தலை ஈஸியா யாராலையும் கடந்து போக முடியாது. அதனால நம்ம மண்ணை காப்பாற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொரு தமிழனுடைய கடமை.
ஓகே.
பிஜேபி மாதிரியான கட்சிகள் தமிழ்நாட்டுல வளராம இருக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவாங்கன்றத நான் ஆணித்தரமா நம்புறேன்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.